பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம் அனைவருக்கும் உழைப்பாளர்கள் தின வாழ்த்துக்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கு லாரன்ஸ் அண்ணா முதல் முறையா பேசும்போது பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க நேராக போய் உட்கார்ந்தோம் போய் முதல் முறையாக உட்காரும்போது அவர் ஒரு நடிகராகவும் நான் நான் அவரை பார்த்ததில்ல நம்ம திரைப்படத்தில் பார்த்துருக்கோம்ல அப்படி தான் போய் நான் உட்கார்ந்தேன் ஒரு அஞ்சு நிமிஷம் பேச ஆரம்பிச்சிருப்போம் அது ஏதோ உடன்பிறப்பு மாதிரி ஆக்சா ரெண்டு பேருமே அப்படி தான் இருக்கும் அந்த ஃபோட்டோ எடுத்து போய் எங்கள் அம்மாட்ட காமிச்சேன் நான் பெத்த பிள்ளை மாதிரியே இருக்கேடி பண்ணாங்க அம்மா அவர் நீங்கள் பெற்ற இல்லை இந்த உலகத்தில் எல்லாரும் பெத்த பிள்ளை மாதிரி தான் அவர் இருக்கார் அது கண்மணி அம்மா வந்து ஊருக்கு உல உலகத்துல எல்லாருக்கும் அவர் பிள்ளை அப்படின்னு ஒப்படைச்சிட்டாங்களோ என்னவோ தெரியல அந்த மாதிரி ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சோம் மாற்றம் பெரிய நிறைய சொல்லுவாங்க மாற்றம் ஒன்றுதான் மாறாத வார்த்தை அப்படின்னு சொல்லுவாங்க என்ன பொறுத்த வரைக்கும் மாற்றத்தினால் நிறைய விஷயம் மாறப்போகுது அதுதான் உண்மையான விஷயம் பேசும்போது நிறைய பேச ஆரம்பிச்சோம் என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ண போறாங்க ஆசைப்படும் போது அண்ணா கிட்ட இருந்து வந்த முதல் வார்த்தை விவசாயம் விவசாயம் முதல்ல ஹெல்ப் பண்ணா விவசாயிகளுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்னாங்க எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் இந்தியாவினுடைய முதுகெலும்பு விவசாயின்னு சொல்லுவாங்க அதனாலதான் யாருமே திரும்பி பார்க்கறது இல்லையோ என்னவோ தெரியல பெருசா அவங்களுடைய கஷ்டம் நமக்கு தெரியாதில்ல நாங்கெல்லாம் நாங்கள்லாம் கிராமத்திலேருந்து வந்து நிறைய கடன் பிரச்சனை நிறைய ஒண்ணும் கிராமங்களில் போய் தெரு ஓரத்துல ஒரு கீரை கட்டி பத்து ரூபா அந்த பாட்டி அரை மணி நேரம் திருட்டு போவான் பத்து ரூபாயா பத்து ரூபாயான்னு ஆனால் கண்ணாடி ஷோரூம்ல வச்சுருந்தா எவ்வளோ வேணாலும் கொடுத்து வாங்கிட்டு போவோம் அது வேற பிரச்சனை ஆனாலும் கிராமங்களில் இன்னமும் கஷ்டப்படக்கூடிய விவசாயிகள் எத்தனையோ பேர் இருக்காங்க அதற்கு ரொம்ப அழகாக ஒரு மூலதனமா அந்த டிராக்டர் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னப்ப எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது அது விவசாயிகளுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதும் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் ஏன்னா இந்த உலகத்திலேயே வெளுக்கக்கூடாத சாயம் ரெண்டு இருக்கு நம்ம துணி சாயம் வெளுத்துருச்சுன்னா போட முடியாது விவசாயம் வெளுத்துருச்சுன்னா நம்மளால சத்தியமா வாழ முடியாது அதுதான் உண்மையான விஷயம் ஸோ விவசாயத்துக்கு ஒரு விஷயம் பண்ண போறாரு அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எப்படி அண்ணனுக்கு இந்த விஷயம் தோணுச்சு முதல்ல விவசாயிக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும்டா கிராமம் கிராமமாக போகணும் எல்லா விவசாயிகளும் நல்லா இருக்கணும் அதற்கு நீங்கள்லாம் கூட இருக்கணும் அப்படின்னா கூட நாங்கள் எப்போவுமே அங்கே தான் இருக்கோம் ஏன்னா நாங்களும் கிராமத்துலேருந்து வந்தவங்க தானே அதனால இன்னொரு விஷயம் சொல்லணுன்னா நீங்கள் விவசாயிகளுக்கு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணீங்கன்னா அவங்க உங்களுக்கு திரும்ப கோடி விஷயம் கொடுப்பாங்க அது அது சத்தியமான உண்மை அது அதனால் அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது சரி விவசாயிகளுக்கு மட்டும்தான் மாற்றம் உதவி செய்ய போகுது அப்படின்னு கேட்டேன் இல்லடா அடுத்து இன்னொரு விஷயம் அது என்ன விஷயம் கல்வி வந்து வேணும் கண்டிப்பா படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னா எனக்கு உண்மையிலேயே பயங்கர ஷாக்கா இருந்தது எப்படி இந்த மனுஷன் இவ்வளோ யோசிக்கிறாரு அப்படின்னு அது குறிப்பாக அவர் வளர்த்த பிள்ளைகளுக்கு அவர் கொடுத்ததே கல்வி மட்டும்தான் வள்ளுவன் ரொம்ப அழகா சொல்லுவான் வள்ளுவன் ஏகப்பட்ட குரல் எழுதியிருக்காரு அதுல ஒரு குரல் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும் கற்க கசடர கற்பவை கற்றப்ப நிற்க அதற்கு தகன் நான் வள்ளுவன் இந்த குரலை நீங்க நல்லா படிச்சு பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே துணை கால் இருக்காது வள்ளுவன் ஏதாவது ஒரு விஷயத்தை சும்மாலாம் வைக்க மாட்டான் இந்த குரல்ல ஏன் துணை கால் வைக்கலைன்னா நீ படிப்புன்னு ஒரு விஷயம் இருந்ததுன்னா உனக்கு யாருடைய துணையும் இல்லாம தனியா நிற்கலாம் அதுக்காகவே நீ படிச்சுட்டு போனார் எனக்கு தெரிஞ்ச லாரன்ஸ் அண்ணா ஏன் துணையே உனக்கு தேவையில்ல நீ படிச்சிரு படிச்சுன்னா நீ யாருடைய துணையும் இல்லாமல் நிற்கலாம் அப்படிங்கிறதுக்காக கல்விங்கிற ஒரு விஷயத்த மாற்றத்துக்குள்ள கொண்டு வர்றாங்க அதுவுமே ரொம்ப சந்தோஷமா இருந்தது அடுத்து அவ்வளோதான் நான் விவசாயம் கல்வியான்னு கேட்டேன் அது எப்படி அடுத்து மருத்துவத்திற்கும் நான் ஏதாவது உதவி செய்யணும்னு எனக்கு ஒரு பெரிய ஷாக்காக இருந்தது இவ்வளோ அடுக்கடுக்காக கொண்டு வர்றீங்களே மருத்துவம் இன்னைக்கு கண்டிப்பாக தேவைப்படுதுங்க நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நல்ல சாப்பாடா எல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட் நான் ஃபாஸ்ட் ஃபுட்டை போதெல்லாம் எனக்குள்ள ஒரு பயம் வரும் ஃபாஸ்ட்டாக போயிடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் எனக்கு வந்துட்டே இருக்கும் அவன் இப்படி மேலே ரைஸை தூக்கி போடும் போது நான் மேலே பார்ப்பேன் பாட்டி இருக்கியா கூப்பிட்றியா அப்படின்னு எனக்கு அந்த பயம்லாம் இருக்கும் நம்ம என்ன உணவு சாப்பிட்றோம் நம்ம எப்படி வாழ்கிறோம் இதை விட பெரிய குடும்பம் நேற்று கோவிஷீல்டை பற்றி ஒரு ஒரு விஷயம் வந்தது எங்கள் மாமியார் எனக்கு ஃபோன் பண்ணுது நீ கோவிஷீல்டு தானே பாட்ட அப்படின்ச்சு ஆண்டவா இந்த நேரம் பார்த்து நீ ஃபோன் பண்ணுறியனு அவ்வளவு பயம் மருத்துவம் சார்ந்து ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது வளரக்கூடிய பிள்ளைகள் குழந்தைங்களுக்கெல்லாம் சுகர் இன்னைக்கு இருக்கு நாம ஒரு காலத்துல உணவே மருந்துன்னு சாப்பிட்டோம் இன்னைக்கு உணவை மருந்து மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் இவ்வளவு அளவுதான் இவ்வளவு அளவுதான் தான் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு ஹார்ட் பேஷண்ட் வருது சுகர் ஏகப்பட்ட விஷயங்கள் கேன்சர்னா எனக்கு சின்ன பிள்ளைகள் தெரியவே தெரியாது இன்னைக்கு ரொம்ப சகஜமா ஒரு நூறு குழந்தைகளில் நாலு குழந்தைகளுக்கு கேன்சர் இருக்கு இதெல்லாம் என்ன பண்ண போறோம் எப்படி இந்த சமுதாயத்தை ஒரு ஆரோக்கியமான சமுதாயமாக மாற்ற போறோம் அப்படின்னு தெரியல நிறைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க இயற்கையான உணவை உண்பதற்கு நிறைய பெரியவங்க இருக்கீங்க சொல்லிக் கொடுங்க பத்திரிகையாளர்கள் தயவு செஞ்சு அதெல்லாம் வெளியில நிறைய இடங்கள்ல சொல்லுங்க ரீதியாக லாரன்ஸ் என்ன பண்ண போறாங்க நானும் ரொம்ப கேட்டேன் முடிய தேவையில்லாத குழந்தைகள் வசதி இல்லாத குழந்தைகளுக்கு அங்கேயும் தேடி தேடி போய் அந்த மருத்துவ உதவியை நான் பண்ண போறேன்டா என்னுடைய குழுவா நாங்கள் பண்ண போறோம் அப்படின்னு சொன்னாங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது கல்வியாக இருக்கட்டும் விவசாயமாக இருக்கட்டும் மருத்துவமாக இருக்கட்டும் தேடி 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 உதவி செய்வ பெரியவங்க சொல்லுவாங்க நீ ஒரு கை நீட்டி மற்றவர்களுக்கு உதவி செய்து பார் அங்கே இரு கை உன்னை கடவுளாக வணங்கும்னு சொல்லுவாங்க அவர்கிட்ட வாங்கின எத்தனையோ பேர் இன்னைக்கு அவரை தெய்வமாக தான் பார்க்குறாங்க அதுவும் குறிப்பா என்ன மதித்து கூப்பிட்டு உட்கார வச்சு இந்த பொறுப்புகள் நான் உனக்கு கொடுப்பேன் இறைவனுக்கு பயந்து அதை ஒழுங்கா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருந்தது அண்ணா கண்டிப்பா இப்ப வரைக்கும் நாங்கள் பண்ணக்கூடியதெல்லாம் எங்ககிட்ட இருக்கக்கூடிய நான் பட்டிமன்ற பேச்சாளர் விஜய் டிவியில் வேலை பார்க்குறோம் அதுல இருக்க வருமானத்தை வச்சு ஏதோ என்னால முடிஞ்சதை நான் பண்ணிக்கிட்டு இருக்கோண்ணா அப்படின்னு இல்லடா அதுவே போதும் ஒரு ரூபா கொடுத்தாலும் அது மிகப்பெரிய விஷயம்தான் சொல்லி ஒரு அங்கீகாரம் ஒரு பாராட்டு கொடுத்தாங்க அதுக்கு ஒரு பெரிய பெரிய சந்தோஷம் வேணா எப்பவுமே நீங்க சந்தோஷமா இருக்கணும் நிறைவா நான் ஒரே ஒரு விஷயம் முடிச்சிடுறேன் பணம் காசு காசு கொடுத்து தான் உதவி பண்ணணும் அப்படின்னு கிடையாது தானத்தில் சிறந்த தானம் நிறைய பேர் சொல்லுவாங்க அன்னதானம் சொல்லுவாங்க பணம் கொடுத்து என்ன தானம் ரத்த தானம் நிறைய சொல்லுவாங்க ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் தானத்தில் சிறந்த தானம் நல்ல வார்த்தைகளை அடுத்தவர்களுக்கு தானமாக கொடுங்க அதுதான் உலகத்திலேயே சிறந்த தானம் நீ நல்லா பண்ற நீ நல்லா இருக்க நீ சூப்பரா இருக்க நான் இந்த வெள்ளத்திலலாம் அந்த நம்ம உதவி பண்ணிட்டு வீட்டுக்கு போகும்போது எனக்கே ஒருத்த மெசேஜ் ஒரு ஒரு மீன்ஸ் அனுப்பிச்சிருந்தான் ஆஹா அறந்தா இங்கே நிஷான் பார்த்தா ஆயா தாண்டா சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்குன்னு ஏன்டா இதுக்காக நான் என்னோட ஃபுல் மேக்கப்லேயே போய் நிற்க முடியும் அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய செய்யும் அவர்கள் மனதை காயப்படுத்துற மாதிரி எந்த வார்த்தையும் பயன்படுத்தாதீங்க அத நான் ரொம்ப தாழ்மையா கேட்டுட்டு இந்த மாற்றம் இனி உலகம் முழுக்க யாருக்கும் ஏமாற்றம் ஏற்படாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நீங்க எல்லாருமே லாரன்ஸ் அண்ணாவை ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்து அவருக்கு வாழ்த்து கொடுக்கணும் ஏன்னா இந்த வயதில் இந்த வயதுல இவ்வளவு ரசிகர்களை சம்பாதிச்சது மட்டும் கிடையாது எத்தனையோ குடும்பங்களை சம்பாதிச்சிருக்காங்க அதையும் தாண்டி நாங்கள்லாம் டிவியில பார்த்து வியந்த எஸ் ஜே சூர்யா சார் ஒரு மிகப்பெரிய நடிகர் எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் ஒரு இயக்குனராகி இன்றையோடு இருபத்தி ஐந்து வருடம் ஆயிடுச்சு அதுக்கு ஒரு பெரிய கைத்தட்டில் கொடுங்க இயக்குனரா நடிகரா எத்தனையோ விஷயங்கள் சாதிச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு மிகப்பெரிய நடிகர் மாற்றத்தில் இணைஞ்சு நானும் ஏதோ ஒரு மாற்றம் என்னால் செய்ய முடியும்னு நிரூபிக்கிறதுக்காக காத்திருக்கக்கூடிய அந்த ஒரு மனிதருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நன்றி கூறி எல்லாரும் மாற்றத்தில் இருப்போம் இனிமே யாருக்கும் ஏமாற்றம் வராத அளவிற்கு பார்த்து கொள்வோம் நன்றி வணக்கம் டிவி சீரியல்ல ஒரு காமெடி நடிகராக வந்து பார்த்துருக்கேன் பேசியிருக்கேன் நிறைய டிவிலாம் பார்த்து என்ஜாய் பண்ணியிருக்கேன் இவங்க பேசுகிறத பார்த்து என்னங்க ஒரு எம்எல்ஏ ரேஞ்சுக்கு ரேஞ்சிக்கு இருக்காங்க எம்எல்ஏனா அரசியல் நினச்சிடாதீங்க கோத்து விட்டுறாதீங்க தலைவா இது ஒன்லி சேவை மட்டும்தான் ஸோ நீங்கள் பண்ணுற அந்த சேவையை பார்த்து இப்போ நீங்கள் பேசுகிற பேச்சை பார்த்து உங்கள் கிட்டே நான் ஒரு டிராக்டர் கொடுக்குறேன் உங்கள் ஊரில் வச்சு உங்கள் ஊரில் அந்த டிராக்டரை வைக்கணும் அந்த டிராக்டரை நீங்கள் யாரெல்லாம் ஊராலும் பயன்படுற மாதிரி விற்காதீங்க எத்தனை விவசாயிங்க வேணுமோ அத்தனை விவசாயிங்க தினமும் எடுத்துகிட்டு போட்டு பயன்பாட்டுக்கு வந்துவிட்டோம் அதை பார்த்துக்கிற பொறுப்பு நான் உங்கள்கிட்ட கொடுக்குறேன் ஓகே தேங்க் யூ ஸோ மச் தேங்க்யூ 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 பத்திரிகையாளர்கள் நன்றி தேங்க்யூ தேங்க்யூ யூ சௌதரி கிட்டத்தட்ட கோப்பை செய்ய மாதிரி தான் பேசிட்டு போனீங்க மாற்றத்தையும் வேகமா அவங்க மாற்றி வைப்பாங்க அப்படிங்கறத நம்ம நம்பலாம் அடுத்து என்ன வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிளீஸ் லைக் பண்ணுங்க மறக்காம எங்க சேனல்ல சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க